நம்ம வாங்குற எல்லா மோட்டார்லேயுமே ஒரு நம்பர் இருக்கும். அதுதான் hp. அதாவது வந்து half H P, one H P, two ஹெச்பின்னு நம்ம எல்லாருமே கேள்விப்பட்டிருப்போம். பட் ஸ்பீடை பார்த்து ஆர்பிஎம்னு சொல்கிறாங்க. ஆனால் பவருக்கு எப்போ hp வந்துச்சு? யார் இந்த hp இன்வென்ட் பண்ணாங்க? அதுவும் இரநூத்தம்பது வருஷம் பழைய கதை. அதை டுடே வெரி சிம்பிளாக பிரேக் டவுன் பண்ணுறோம். ஒரு மோட்டாருக்கு ரெண்டு மெயின் வேல்யூஸ் இருக்குது. அது என்னென்னா ஸ்பீட் அண்ட் பவர். ஸ்பீட்னா ரொட்டேஷன் பர் மினிட் ஆர்பிஎம்னு சொல்லுவாங்க. பவர்னா hp, horsepower ஆர் கிலோவாட்னு சொல்லுவாங்க. ஸ்பீட் அப்படின்னா motor எவ்வளோ வேகமாக சுழலும் அப்படிங்கிறது. பவர்னா motor எவ்வளோ ஒர்க் பண்ணுற கெப்பாசிட்டி. ரெண்டு பேரும் ஓடலாம், ரெண்டு பேருக்கும் சேம் ஸ்பீட். ஆனால் அதிக எனர்ஜி இருக்கிற ஒரு ஒரே ஆள் ஒரு ஓட்டத்தில் நிறைய வேலை செய்யலாம். அதுதான் பவர். மோட்டார்லும் அதே தான். ஆர்பிஎம்னா ஸ்பீட், ஹெச்பினா ஸ்ட்ரென்த். ஹார்ஸ் பவருங்கிறது ஒரு power measurement யூனிட். இதை ஆயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி ஆறுலேருந்து ஆயிரத்தி எட்நூற்றி பத்தொம்பது வரைக்கும் வாழ்ந்த ஸ்காட்டிஷ் இன்வென்டரான ஜேம்ஸ் what தான் கண்டுபிடிச்சார். அந்த காலத்தில் எல்லா வேலையுமே குதிரை மூலியமாக தான் செஞ்சாங்க. அதனால வாட் குதிரையோட வேலை செய்யற திறனை மெஷர் பண்ணார். இந்த ஸ்ட்ரீம் இன்ஜின் விற்கும் போது மக்கள் என்ஜினை என்ஜினோட பவரை கம்பேர் பண்ண புரிய வைக்கிறதுக்காக ஒரு குதிரை ஒரு செகண்ட்க்கு ஒரு வரம்பு அளவு தான் வேலை செய்ய முடியும் அப்படிங்கிறத வாட் கவனிச்சார். அடிப்படையாக ஒரு குதிரை ஐநூற்றி ஐம்பது பவுண்டை ஒரு அடி உயரத்துக்கு ஒரு செகண்டுக்குள்ளே தூக்க முடியும். இதுதான் அவர் ஒரு ஹார்ஸ் பவர்னு டிஃபைன் பண்ணார். அதனால தான் ஹார்ஸ் பவருங்க ஹார்ஸ் பவர்னா ஒரு குதிரையோட வேலை செய்ய அளவு அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சார். மோட்டார்ஸ் இன்ட்ரடியூஸ் ஆன போது மக்கள் பவரை பற்றி புரிஞ்சுக்கிட்டு இருந்த மெஷர் hp தான். அதனால ஏர்லி மோட்டார்ஸ்க்கு பவர் ஹெச்பியில் மெஷர் பண்ண ஆரம்பிச்சாங்க. இந்த motor ரெண்டு ஹார்ஸ் மாதிரி வேலை செய்யும்னு சொன்னால் ஈஸியாக மக்கள் புரிஞ்சுக்க முடியும். ஃபேக்ட்ரியில் எல்லா மெஷின்ஸுமே ஹெச்பியில் தான் கால்குலேட் பண்ணாங்க. மெக்கானிக்கல் இன்ஜினியர்ஸ் பம்ப்ஸ், கம்ப்ரஸர்ஸ் எல்லாமே ஹெச்பியில் டிசைன் பண்ணாங்க. அதனால மோட்டார்ஸ்க்கு இன்றைக்குமே hp தான் யூஸ் ஆகுது. மோட்டார்ஸ்னால் ஸ்பீடு, அதை வந்து ஆர்பிஎம்லேயும் மோட்டார்ஸோட ஸ்ட்ரென்த் பார்த்தீங்கன்னா ஹெச்பிலையும் சொல்ல ஆரம்பித்தாங்க. மாடர்ன் மெஷர்மெண்ட் சிஸ்டம் என்னன்னு பார்த்தீங்கன்னா வாட், கிலோ வாட்டில் இப்போ சொல்கிறாங்க. அது எப்படின்னா எக்ஸாம்பிள் கன்வர்ஷன் எப்படின்னா ஒன் ஹெச்பினா வந்து seven forty six watts, two ஹெச்பினா one point four nine two kilo watts. இந்தியாஸில் இந்தியாவில் pumps, motor buyers mostly H P தான் you choose பண்ணுறாங்க. அதனால மேனுஃபேக்சரர்ஸும் hp மென்ஷன் பண்ணுறாங்க. ஜேம்ஸ் வாட்டோட மார்க்கெட்டிங் ஜீனியஸ் ஸ்டோரி சொல்லிட்டா, what G stream இன்ஜினை இன்வென்ட் பண்ணார். ஆனால் மக்கள் வாங்கலை. ஏன்னா என்ஜின் எவ்வளோ ஸ்ட்ராங்னு புரிய புரிஞ்சுக்க முடியல. அப்போ எல்லாருக்கும் குதிரை மட்டும்தான் உபயோகிச்சாங்க. ஸோ what என்ன பண்ணார்னா ஒரு மில்லில் ரெண்டுலேருந்து மூணு குதிரையை கண்டினியூஸாக வேலை செய்யறதை அப்சர்வ் பண்ணார். அதுலேருந்து ஹார்ஸ் பவரோட கான்செப்ட் உருவாச்சு. My engine has ten horse power, ten horses work equivalent அப்படின்ட்டு வாட் சொன்னார். அதாவது என்னோட என்ஜினுக்கு பத்து குதிரையோட பலம் இருக்குது, பத்து குதிரை செய்கிற வேலையை என்னோட ஒரு மிஷின் செய்யும் அப்படின்னு சொன்னார். பீப்புள் வந்து டக்குன்னு அதை ரிலேட் பண்ணிக்க ஆரம்பித்தாங்க. அதுக்கப்புறம் வாட்டோட என்ஜின் சேல்ஸ் குவிஞ்சிருச்சு. இந்த மார்க்கெட்டிங் கான்செப்ட் தான் இன்னைக்கு வரைக்கும் இண்டஸ்ட்ரியில் ஸ்டாண்டர்டாக இருக்குது.
அதான் வந்து agricultural pumps one H P or two H P borewell motors, water pump motors, small industries, compressors, mixers இதெல்லாமே இந்தியாவில் இப்போவும் மெஜாரிட்டியாக நான் டெக்னிக்கல் பையர்ஸ் வந்து அவங்களோட hp ஹெச்பியை ஃபெமிலியராக வச்சு தான் புரிஞ்சுக்கிறாங்க. அதாவது ஹாஃப் hp வாட்டர் பம்ப் அப்படின்னா ஓரளவு உயரம் வரைந்த தண்ணியை வந்து ஏற்ற முடியும். அதே ஒன் hp கிரைண்டர் மோட்டர்னா நார்மலான வீட்டுக்கு போதுமான பவர் போ கிடைக்கும் அப்படின்னு அர்த்தம். இதுவே த்ரீ hp ஏர் கம்ப்ரஸர் அப்படின்னா ஹை ப்ரெஷரை ஏர் ப்ரொடியூஸ் பண்ணும். இதை விட ஸ்பீட் வேல்யூஸ் வெவ்வேறையாக இருந்தாலும் பவர் hp சேமாக தான் இருக்கலாம். ஹெச்பிங்கிறது மோட்டரோட ஸ்பீடு இல்லை, அது மோட்டரோட ஒர்க் பவர். இதை ஜேம்ஸ் வாட்ங்கிற விஞ்ஞானி குதிரையோட வேலை திறனை வச்சு ஆயிரத்தி எழுநூற்றி எண்பதுல இன்வென்ட் பண்ணது. மோட்டார்ஸ் வந்தப்போ சேம் மெஷர் கண்டினியூ ஆச்சு. இன்னைக்கு வரைக்கும் water pumps, agricultural motors, compressors ஹெச்பியில் தான் மெஷர் பண் பண்ணுறாங்க. ஸோ ஃபைனலி ஹார்ஸ் பவர்ங்கிறது ஒரு இரநூத்தி ஐம்பது வருஷம் பழைய ஐடியா. ஆனாலும் இன்னும் மாடர்ன் மோட்டார்ஸ்க்கு இதான் பேஸாக அமையுது. ஸோ ஆர்பிஎம் ஸ்பீடை காட்டும், hp பவரை காட்டும்.